வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சபாநாயகரின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி. சபாநாயகர் பதவிக்கு மூவரின் பெயர்கள் பரிந்துரை. பதவி விலகிய மாவையின் தலைமையில் கூட்டம் நடாத்த முடியாது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் குழப்பம். தியாகங்கள், விசுவாசம் மற்றும் சேவை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. கலங்கிய மஹிந்த. நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்த போகிறோம், சஜித் அணி கருத்து. ஆறு போலி வைத்தியர்களை கொண்டு ஆட்சி அமைத்த அனுர அரசு, முன்னாள் எம்பி சாடல். வடமராட்சியில் எலிக்காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை தீவிரம். இன்று மாலை வரை மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பாராளுமன்ற சபாநாயகர் அசோக ரன்வல ராஜினாமாவை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு அறிவித்துள்ளார்.
அசோக ரன்வலவின் ராஜினாமாவால் வெற்றிடமான சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் நியமனம் எதிர்வரும் பதினேழாம் தேதி மேற்கொள்ளப்பட வேண்டும். எதிர்வரும் பதினேழாம் தேதி பாராளுமன்றம் கூடவுள்ள நிலையில் அன்றைய தினம் புதிய சபாநாயகர் நியமனம் தொடர்பான வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்நிலையில் ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதேவேளை பாராளுமன்ற வரலாற்றில் சபாநாயகர் ஒருவர் பதவி விலகுவது இதுவே முதல் தடவை என பேராசிரியர் பிரதிபா மகாநாமஹேவா தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் பதவிக்கு மூவரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன.
இதற்கமைய பிரதி சபாநாயகர் கலாநிதி ரிஸ்வி சாலி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான நிகால் கலப்பட்டி மற்றும் லக்ஷ்மன் நிபுணராட்சி ஆகியோரின் பெயர்களே முன்மொழியப்பட்டுள்ளதாக அரசாங்க வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் அரசாங்கம் இது தொடர்பான இறுதி முடிவை இன்னும் சில நாட்களில் எட்டும். முன்னதாக சபாநாயகர் பதவிக்கு நிகால் கலப்பட்டியின் பெயர் முன்மொழியப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல தனது பதவியை ராஜினாமா செய்தமை பாராட்டத்தக்கது என முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
மேலும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் அரசாங்கத்தின் ஏனைய உறுப்பினர்கள் சமூகமயப்படுத்தப்பட்ட கல்வி தகுதியை நிரூபிக்க தவறினால் உடனடியாக பதவி விலக வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் எக்ஸ்தள பதிவில் ஊழலற்ற தூய்மையான பார்லிமன்றத்தை உருவாக்குவதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தொலைநோக்கு பார்வை எனவும் இதன் காரணமாக அரசு அதிகாரிகளின் தகுதிகள் தொடர்பில் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ஷ பதிவிட்டார்.
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெற்ற நிலையில் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டதாக அறிய கிடைத்துள்ளது.
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் காலை பத்து மணிக்கு நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய கூட்டத்தில் வழமையை விட அதிகமான மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கூட்டத்தை ஆரம்பிப்பதற்கு செயலாளர் முற்பட்டார். இதன்போது குறுக்கிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகன் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை நடாத்த வேண்டாம் என தெரிவித்திருந்தார். இதனால் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. அவர் பதவி விலகிவிட்டார். அவரின் தலைமையில் கூட்டம் நடத்த முடியாது. எனவே உடனடியாக கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு இரா சாணக்கியன் கடும் தொனியில் தெரிவித்தார். மாவைக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி வருவீர்களா என கேட்குமாறு சிவமோகன் தெரிவித்த போது இது கோல் சென்டர் அல்ல கட்சி என்று சாணக்கியன் பதிலளித்தார். அவர் மாத்திரம் அல்லாமல் ஏனைய சில உறுப்பினர்களும் கூட்டத்தை உடனே ஆரம்பிக்குமாறு கூறினர். இதனால் சிவமோகனுக்கும் அவர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கூட்டத்தை உப தலைவர் தலைமையில் உடனடியாக நடத்துங்கள், அல்லாவிடில் குழப்புபவர்களை வெளியேற்ற வேண்டி வரும் என பீட்டர் இளஞ்செழியனும் தெரிவித்திருந்தார். தனது நிலைப்பாட்டில் சிவமோகனும் விடாப்பிடியாக நின்றமையினால் நீண்ட நேரமாக கூட்டம் ஆரம்பிக்கப்படாமல் போர்க்களமாக மாறியது. சிவமோகனுக்கு அருகில் எழுந்து சென்ற சுமந்திரன் அவரை சமாளிக்கும் பணியில் ஈடுபட்ட போதும் அது பலனளிக்கவில்லை. இந்நிலையில் பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் கூட்டம் இடம்பெறும் மண்டபத்திற்கு மாவை சேனாதிராஜா வருகை தந்திருந்தார். இதன்போது உங்கள் தலைமையில் கூட்டத்தை நடத்த இயலாது மாவை ஐயா, எனவே அந்த கதிரையில் இருக்க வேண்டாம், இந்த பக்கம் இருங்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவருக்கு தெரிவித்தார். அதனை பொருட்படுத்தாத மாவை சேனாதிராஜா முன்பகுதியில் உள்ள இருக்கையில் சென்று அமர்ந்தார். அதன் பின்னர் கூட்டத்தில் அமைதி ஏற்பட்டதுடன் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது.
அது அவை சொல்லட்டும், கட்சி செக்ரட்டரி சொல்லட்டும், முழு அவை சொல்லட்டும்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவிலிருந்து நீக்கப்பட்ட நூற்றி பதினாறு பாதுகாப்பு பணியாளர்களும் தமது வெளியேற்றத்துக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரின் மனைவியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளனர்.
இது குறித்த பதிவொன்றை மஹிந்த ராஜபக்ஷ தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அரசாங்கம் மேற்கொண்ட மறு ஆய்வுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த நூற்றி பதினாறு பேர் நீக்கப்பட்டனர். மனிதவளத்துறைக்கு பொறுப்பான துணை காவல்துறை அதிபர் ராஜபக்ஷவின் பாதுகாப்பு பிரிவுக்கு இந்த முடிவை தெரிவித்தார். இதனை அடுத்தே தங்கள் கடமைகளை முடித்து வெளியேறுவதற்கு முன்னர் பாதுகாப்பு பணியாளர்கள் முன்னாள் ஜனாதிபதியுடன் ஒரு சுமூகமான உரையாடலை நடத்தினர். அத்தோடு அவருடன் ஒரு குழு புகைப்படத்தையும் எடுத்துக் கொடுத்தனர். இந்நிலையில் தமது எக்ஸ் பக்கத்தில் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிக்கையில், பல ஆண்டுகளாக நீங்கள் ஒரு நிழலைப் போல என்னுடன் நின்று என் உயிரையும் என் குடும்ப உறுப்பினர்களின் உயிரையும் பாதுகாத்தீர்கள். உங்கள் தியாகங்கள், விசுவாசம் மற்றும் சேவை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் ஆழ்ந்த மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் பரவி வரும் எலிக்காய்ச்சலை தடுக்கும் நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
அந்த அடிப்படையில் வீடு வீடாக சென்று எலிக்காய்ச்சலை தடுப்பதற்காக விழிப்புணர்வு கருத்துக்களை மக்களுக்கு வழங்கியதுடன் தடுப்பு மருந்தும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆம்பன் பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி மருத்துவ கலாநிதி சிவசுதன் தலைமையிலான குழுவினரே இவ்வாறு தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மைய நாட்களாக வடமராட்சி பகுதியில் சில மரணங்கள் மற்றும் தொற்றுக்குள்ளான பலர் இனங்காணப்பட்ட நிலையில் இந்த தடுப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது.
நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்துவதற்கான சிரமதானத்தின் இரண்டாவது பாகத்தை நாம் அடுத்த வாரம் ஆரம்பிக்க உள்ளோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார்.
சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையில் நேற்று கையொப்பமிட்ட பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர் மேலும் கூறியவை வருமாறு: நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்துவோம் என அறைகூவல் விடுத்தே தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சிக்கு வந்தனர். அவர்களால் முன்வைக்கப்பட்ட சிரமதானத்தை நாமே முடித்து வைப்போம். நாடாளுமன்றம் தெரிவாகியுள்ளவர்கள் பொய்யர்களா போலி சான்றிதழ்கள் உள்ளவர்களா என தற்போது ஆராய்ந்து வருகிறோம். நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்துவதற்கான சிரமதானத்தின் இரண்டாம் பாகம் அடுத்த வாரம் ஆரம்பமாகும். நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்த வேண்டியுள்ளதால் அடுத்தடுத்து நம்பிக்கையில்லா பிரேரணைகளை கொண்டுவரக்கூடிய சூழ்நிலை வரக்கூடும். நாட்டுக்கு சேவையாற்றுவதற்கே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் வழங்கப்பட்டுள்ளது. போலி பட்டம் வழங்குவதற்கு அல்ல என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நாம் தவறை சுட்டிக்காட்டியுள்ளோம். எனவே ஜனாதிபதி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
தற்போதைய நாடாளுமன்றத்தில் போலியான கல்வி தகமைகளை முன்வைத்து மோசடி செய்பவர்கள் ஏராளமாக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சுமத்தியுள்ளார்.
கிடைத்துள்ள தகவலின்படி ஆறு போலி வைத்தியர்கள் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். படிப்பில்லாதவர்கள் காணப்படும் நாடாளுமன்றத்திற்கு பதிலாக படித்தவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதாக கூறியே இந்த அரசாங்கம் ஆட்சி அமைத்தது. பட்டியல் ஒன்றை வெளியிட்டு இவர்கள் படித்தவர்கள், கடின உழைப்பாளிகள், முன்னர் இருந்தவர்கள் போலல்ல என கூறியிருந்தனர். தற்போது சபாநாயகருக்கு கலாநிதி பட்டம் இல்லை, பொய்யிலேயே வாழ்பவர்கள் இவர்கள். இதுபோன்று அநேகமானவர்கள் உள்ளனர். ஆறு போலி வைத்தியர்கள் உள்ளனர் என தெரிவித்தார். இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்கி ஏற்றுக்கொண்ட சீடோ சமவாயத்தின் அடிப்படையில் புதிய சட்டமூலத்தினை கொண்டு வருவதனூடாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகளையும் பாரபட்சங்களையும் நிறுத்த உடன் உதவுங்கள் என ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை கிழக்கு மாகாண பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் அமைப்பு முன்வைத்துள்ளது. இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது.
செயற்பாட்டாளர். இன்றைய நாள்ல நாங்க இங்க கூடியிருக்கிறதுக்கான முக்கிய காரணங்கள் பெண்களோட பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகின்ற மற்றும் பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய முக்கியமான இரு விஷயங்களை பத்தி நாங்க தெரிவிக்கிறதுக்காகவும் எங்களோட அரசு தரப்புல அதை வினயமா கேட்டுக்கொள்றதுக்காகவும் தான் நாங்க இன்றைக்கு இந்த கலந்துரையாடலை வந்து ஊடக வெளியீடாக வந்து வெளிக்கொண்டு வர்றோம். அதுல முதல்ல முக்கியமான ஒரு விஷயம் வந்து சீடோ சமவாயம். இலங்கை அரசு ஒப்புதல் அளித்து ஏற்றுக்கொண்ட இந்த சீடோ சமவாயம் வந்து இன்று வரைக்கும் சட்டம் மூலமா உருவாக்கப்படவில்லை. அதை வந்து நாங்க உருவாக்கணும் என்றதை வந்து இன்றைக்கு வினயமான ஒரு கோரிக்கையா கேட்டு நிக்கிறதோட, மற்றது எங்களோட செயற்பாட்டாளர்கள், முன்னாள் போராளிகள் தொடர் புலனாய்வு துறையினரின் கண்காணிப்பு மற்றும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணமா இருக்கின்றது பயங்கரவாத தடை சட்டம். இது வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கு பெண் செயற்பாட்டாளர்கள் மீது தீவிரமாக செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த பிடிஏ சட்டத்தை வந்து முற்றாக ரத்து நீக்க வேண்டும் எனவும் மற்றும் இந்த சீடோ சமவாயம் உள்ளீர்க்கப்பட்டு புதிய இறுக்கமான சட்ட மூலங்கள் வந்து உருவாக்கப்பட வேண்டும் என்ற இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் நாங்கள் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை வந்து நிகழ்த்த இருக்கின்றோம். குறிப்பா பார்த்தோம்னா இலங்கை பெண்கள் என்ற வகையில நாங்க இன்றைக்கு இன்றைய காலகட்டத்துல வந்து இன மத பேதங்களை கடந்து நாங்க ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள வந்து சிக்கி இருக்கிறோம். அதாவது நாங்கள் சிங்கள பெண்களா இருக்கட்டும், தமிழ் பெண்களா இருக்கட்டும், இன்றைக்கு பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், உடலியல் ரீதியானது, உளவியல் ரீதியானது, இணைய வழி குற்றங்கள் என்று குற்றங்கள் வந்து நீள்கயிற்று பாதையில நீண்டு கொண்டே போய்கொண்டிருக்குது.
நாட்டில் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்து காணப்படுகின்ற நிலையில் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களில் மரக்கறி செய்கை அழிவடைந்துள்ளது. இதனால் மரக்கறிகளின் விலையும் அதிகரித்துள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலும் இதே நிலை காணப்படுகிறது. கொடிகாமம் மற்றும் சாவகச்சேரி ஆகிய சந்தைகளில் மரக்கறி விலை அதிகரித்து காணப்படுவதனால் நுகர்வோர் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சந்தை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நாம் எல்லா கிழங்கு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெங்காயம், மரவள்ளி கிழங்கு அது வாங்கவே ஆயிரத்துக்கு மேலே முடியுது.
இப்போ.
ஒரு நாலு சாமான் பண்ணவும் அப்போ பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது, வருமானம் இல்லை, காணாது. ஹாஸ்பிட்டலில் இந்த வாழ்கிறோம். தோட்டம் செய்தால் வெள்ளம் வயலும் அவங்க எங்களுடைய எழுதோட்டு அழிஞ்சு ஃபுல்லாக தண்ணி வெள்ளம் அந்த காடாக தண்ணி. என்ன செய்யறது? அரிசியும் கிலோ ஒரு இருநூற்றி ஐம்பது ரூபா போகுது.
பைத்தங்காய் கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. இஞ்சி மிளகாயும் விலை. அப்போ என்ன தேவை? எழுநூற்றி ஐம்பது ரூபா முடிஞ்சது. ஒரு சின்ன சின்ன ஜாமான் விலை, சரியான விலை. மழையாளியாண்டு தானே வர சொல்லினேன். மழை மழை வெள்ளங்களை.
நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று மாலை ஆறு மணி வரை செல்லுபடியாகும் என அந்த நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்தார். இதன்படி பதுளை மாவட்டத்தின் ஹப்புத்தளை பிரதேச செயலகத்திற்கு இரண்டு கட்டங்களின் கீழ் அவதானமாக இருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை மாவட்டத்தில் எல்லு, பசறை மற்றும் காளியால, கண்டி மாவட்டத்தில் மெததும்பர ஆகிய பகுதிகளின் முதலாம் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்து இருநூற்றி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தங்களின் போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்ததாகவும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிக்கையிட்டுள்ளது. அதிகபட்சமாக சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி ஐந்து பேரும், காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.